திருவரமங்கை என்கிற வானமாமலை எழுபத்தி ஒன்பதாவது திவ்ய தேசம். ஸ்ரீ வரமங்கை தாயார் சமேத தோத்தாத்ரி நாதன் பெருமாளே நமக. இந்த தலம் நான்கு ஏரிகளால் சூழ்ந்தப்பட்டிருந்ததுனால இது நான்கு ஏரி என்று இருந்தது. காலப்போக்கில் இது மருவி நாங்குநேரி அப்படின்னு சொல்லி ஆனதாக சொல்கிறாங்க. பெருமாளோட நூற்றி எட்டு திருப்பதியில் இதுவும் முக்கியமான திருப்பதியாக கருதப்படுகிறது. ஸ்ரீதேவி பூமிதேவி சமேதராக ராஜ தர்பார் கோலத்தில் அரசராக அமைஞ்சிருக்கிறாரு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள். பெருமாள் ஒரு கையை பாதத்தை நோக்கியபடி வைத்துட்டு எவன் தன் பாதத்தில் சரணடைகிறானோ அவனுக்கு தன்னோட மடியில இடம் இருக்கு அப்படிங்கிறது போல இந்த தலத்தில் அவர் அமர்ந்திருக்கிறாரு. பெருமாளுடைய கையில் பிரத்யேக சக்கரம் வந்து இருக்கு. இதை பார்ப்பவர்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்களாம். இங்கே இருக்கக்கூடிய தாயார், அதாவது உற்சவர் சிலையில் இருக்கக்கூடிய இந்த தாயார் அம்மா வந்து திருப்பதியில் தான் முதல்ல இருந்தாங்களாம். அங்கே இருக்கக்கூடியவங்கள திருவேங்கட பெருமாளுக்கு ஸ்ரீவர மங்காதேவியை கல்யாணம் செய்ய இருந்தனராம். அப்போது பெரிய ஜீயரின் கனவுல தோன்றினவங்க தோன்றின பெருமாள் என்ன சொல்றாருன்னா, இவர் நான்கு நேரில் உள்ள வானமாமலை பெருமாளுக்காக தான் இவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னதுனால இந்த தலத்துக்கு அந்த தாயாரை கொண்டு வந்துட்டாங்களாம். மணவாள மாமுனிகளால் ஸ்தாபிக்கப்பட்ட அஷ்டதி கஜங்களில் ஒருவரான வானமாமலை ஜீயர் அவங்களுடைய தலைமையிடம் இங்கே தான் இருக்குது. இங்குள்ள சடாரியில் சடகோபரனுடைய திருவுருவம் பொறிக்கப்பட்டிருக்கு. மேலும் ஆழ்வார்கள் பதினோரு ஆழ்வார்களுக்கு தனியாக வந்து சன்னதிகள் இருக்குது. மது கைடபன் என்ற இரு அரக்கர்களை மகாவிஷ்ணு அழிச்சாருங்களாம். அப்படி அவர் அந்த அரக்கர்களை அழிக்கிறப்போ அந்த அரக்கர்கள் மேல இருக்கக்கூடிய துர்நாற்றம் வந்து பூமி எங்கும் வீசிச்சுங்களாம். பூமாதேவி தன் இயல்பான தூய்மையை இழந்ததுனால மிகவும் வருந்தினாங்களாம். இந்த தலத்தில் தவம் இருந்து இங்கே இருக்கக்கூடிய பெருமாளோட அருள் பெற்றாங்களாம். அவர் வந்து பெருமாள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, மாசு கழுவ பெற்றாய் என்று சொல்லி வைகுண்டத்தில் வீற்றிருப்பது போலவே இங்கும் வைகுண்ட விமானத்தில் ஆனந்தமயமாக பூமாதேவிக்கு காட்சி கொடுத்ததாக இந்த தல வரலாறு வந்து கூறுதுங்க. இந்த தலத்தில் இன்னொரு அதிசயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு தலத்துலேயும் ஒரு சுயம்பு மூர்த்தி தான் இருப்பாங்க. ஆனால் இந்த தலத்தில் மூலஸ்தானத்தில் தோத்தாத்ரிநாதர், ஸ்ரீதேவி, பூமிதேவி, சூரியன், சந்திரன், பிருகுரிஷி, மார்க்கண்டேயர், ஊர்வசி, திலோத்தமை ஆகிய ஒன்பது பேரும் அர்த்த மண்டபத்துக்குள்ளேயே கருடாழ்வாரும் விஸ்வசேனரும் ஆக பதினோரு பேர் சுயம்பு மூர்த்திகளாக இங்கே இருக்கிறாங்க. இத்தகைய அமைப்பு இங்கே மட்டும்தான் இருக்கு. இந்த பெருமாள் சுயம்பு மூர்த்தியாக அமைந்த எட்டு தலங்கள் தலத்தில் இதுவும் ஒரு முக்கியமான தலமாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய பெருமாளை நம்ம ஆண்டு முழுவதுமே வந்து போய் சேவிக்கலாம்.
மூலவருக்கு மேலே இருக்கக்கூடிய விமானம் நந்த வர்த்தன விமானம் ஆகுங்க. பிரம்மா, இந்திரன், சிந்து நாட்டரசன், கருடன், ஊர்வசி, திலோத்தமை ஆகியோர் இந்த பெருமாளை தரிசனம் கண்டிருக்கிறாங்க. மேலும் இந்த ராஜகோபுரம் உயர்ந்து ஓங்கி கம்பீரமாக இருக்கு. கோயிலுடைய உட்புற பந்தல் மண்டபமும் அதனை அடுத்து பெரிய மண்டபமும் உள்ளன. இங்கு தங்க ரதம், தங்க சப்பரம் ஆகியவை இங்கே இருக்குங்க. பங்குனி உத்திரத்தன்னைக்கு தங்கத்தேர் வந்து இழுக்கப்படும். செவ்வந்தி நாயக்கர்கள் செய்துள்ள தெய்வ திருப்பணிகளில் இதுவும் ஒன்றாக கருதப்படுகிறது. இங்குள்ள செவ்வந்தி மண்டபம் திருவிழா காலங்களில் இந்த மண்டபத்தில் தான் உற்சவமூர்த்தி எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாரு. வீரப்ப நாயக்கர் மண்டபம் கண்டுகளிக்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு இடமா இங்கே பார்க்கப்படுது. அற்புதமான சிற்பங்கள், கலை பொக்கிஷங்களாக இந்த இடம் வந்து திகழுதுங்க. இந்த கலைக்கூடத்துக்கு அப்பால் லக்ஷ்மி வராகர், லக்ஷ்மி நாராயணர், வேணுகோபாலன், மச்ச முதல் கல்கி வரையிலான தசா அவதார மூர்த்திகளுக்கு தனி சன்னதிகள் இருக்கு. கொடிமரம், பின்பு குலசேகரன் மண்டபம். இந்த மண்டபத்தில் பதினோரு ஆழ்வார்களை நம்ம தரிசிக்கலாம். நம்மாழ்வார் சடாரியாக உற்சவரின் முன்னாடி இருக்கிறாரு. குலசேகரன் மண்டபத்தில் வடக்கு நாச்சியார், தெற்கு நாச்சியார், மணவாள மாமுனிகள், உடையவரான ராமானுஜர் ஆகியோர்கள் தனித்தனி சன்னதியில் இருக்காங்க. மேலும் ராமர், கண்ணன், சக்கரத்தாழ்வார் சன்னதிகளும் தனித்தனியே உள்ளன. கர்ப்பகிரகத்தில் தோத்தாத்ரிநாதன் பிராட்டியார் இருவருடன் பட்டாபிஷேக கோலத்தில் வீற்றிருக்கிறார். ஆதிசேஷன் தங்க கூடை பிடிக்கிறாரு. இந்த தல எம்பெருமான் பிருகு ரக பிருகு மகரிஷி, மார்க்கண்டேயர், சந்திர சூரியர், விஸ்வசேனர், ரம்பை திலோத்தமை என அனைவருக்கும் ஒரு சேர ஏக ஆசனத்தில் அமர்ந்திருக்கும் அரிய நிலையை இந்த கருவறையில் நம்ம கண்டு வியக்கலாம். கருவறையை சுற்றி இருக்கக்கூடிய பிரகாரத்தில் வலம் வந்தால் அங்கே முப்பத்தி ரெண்டு ரிஷி முனிவர்கள், தும்பிக்கை ஆழ்வார் ஆகியோர்கள் வந்து காட்சி தர்றாங்க. இந்த தல பெருமாள்னை பற்றின பாசுரத்தை நம்ம இப்போ பார்ப்போம். நம்மாழ்வார் அருளிய ஐந்தாம் பத்து திருமொழி ஏழு பாசுரம் மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு. அங்குற்றேன் அல்லேன் இங்குற்றேன் அல்லேன் உன்னை காணும் அவாவில் வீழ்ந்து நான் எங்குற்றேனும் அல்லேன் இலங்கை செற்ற அம்மானே திங்கள் சேர் மணிமாட நீடு ஸ்ரீவர மங்கள நகர் உறை சங்கு சக்கரத்தாய் தமியேனுக்கு அருளாயே. பாசுரத்தின் பொருள்: எம்பெருமானே, அடியேன் ஒரு சாதனை மேற்கொண்டு முக்தியை அடைந்து அங்கு உற்றவனாக அல்லேன், அல்லது சாதனையை மேற்கொள்கிற இங்குள்ள ஒருவனாகியும் அல்லேன். உன்னை காண வேண்டும் என்ற ஆசையாலே உபாயங்களை மேற்கொள்ளும் சக்தியையும் இழந்துவிட்டேன். இலங்கையை அளித்த அம்மானே, சந்திரனையும் தொடும் அளவுக்கு உயர்ந்த மாடங்கள் சூழ்ந்த ஸ்ரீவர மங்கள நகரில் எழுந்தருளி உள்ளவனே, சங்கு சக்கரம் தாங்கிய உன்னையன்றி எனக்கு வேறு கதியில்லை, அடியேனுக்கு நீ அருள் செய்ய வேண்டும் என்கிறார் நம்மாழ்வார். மேலும் இந்த தரத்தில் ஆண்டு முழுவதும் பெருமாளுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் நடக்கும். இந்த எண்ணெயை ஒரு கிணற்றுல ஊற்றி வைப்பாங்க. தோல் வியாதிகள் உள்ளவர்கள் இந்த எண்ணெயை உடல் உடம்புல தேய்ச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த நோய் குணமாகும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. ஓம் நமோ நாராயணாய.